ரவி கலர்ஸ் இன்றைய ட்ரெண்டிங் பெண்களுக்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷனுடன் kurtis, palazzo pant, Patiala pant, துப்பட்டாக்கள், ஷேப்வேர்கள், நைட்டிகள், பிராண்டட் உள்ளாடைகளும் கிடைக்கும். ரவி கலர்ஸ், நேரு வீதி, ராஜா தேட்டர் சிக்னல் அருகில், புதுச்சேரி.
வணக்கம். முக்கிய செய்திகள். புதுச்சேரிக்கு வருகை தந்த மத்திய குழு புயல் பாதிப்பு குறித்து ஆய்வு. பொதுமக்கள் முற்றுகையிட்டு முறையிட்டதால் பரபரப்பு. புதுச்சேரி சின்ன வீராம்பட்டினத்தில் நூற்றாண்டு பழமை வாய்ந்த ஆரம்ப பள்ளியை மூட பொதுமக்கள் எதிர்ப்பு. திடீர் சாலை மறியலால் அப்பகுதியில் பரபரப்பு. புதுச்சேரி பாரதி பூங்காவில் சாலையோர ஓவிய கண்காட்சி. துணைநிலை ஆளுநர் கண்காட்சியை தொடக்கி வைத்து நிகழ்ச்சி. சேதுராப்பட்டில் தீபாவளி சீட்டு நடத்தி மோசடியில் ஈடுபட்ட தம்பதியினர் கைது. காவல்துறையினர் அதிரடி நடவடிக்கையால் சிறையில் அடைப்பு. இனி விரிவான செய்திகள். பெஞ்சல் புயல் மழையால் கடும் சேதமடைந்துள்ள புதுவை பகுதியில் மத்திய குழு ஞாயிற்றுக்கிழமை ஆய்வை தொடங்கியது. பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் சென்று பார்வையிட்டு மக்களை சந்தித்து ஆறுதல் கூறி அவர்களது குறைகளை கேட்டறிந்தனர். மத்திய இணை செயலாளர் ராஜேஷ் குப்தா தலைமையிலான மத்திய குழு ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு புதுச்சேரிக்கு வருகை புரிந்தனர். புதுச்சேரி எல்லையான முள்ளோடையில் புதுச்சேரி அரசு சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. முதற்கட்டமாக முள்ளோடை பகுதியில் உள்ள துணை மின் நிலையத்தில் மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை பார்வையிட்டு அதிகாரிகளிடம் கேட்டறிந்தனர். பின்னர் இரு குழுவாக பிரிந்து நகரம், கிராமம் என மூன்று மணி நேரம் வரை ஆய்வு செய்ய உள்ளதாக தெரிவித்தனர். தொடர்ந்து ஆய்வுக்கு பின்னர் முதலமைச்சர் ரங்கசாமி, துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனை மத்திய குழு தனித்தனியாக சந்தித்து கலந்துரையாடல் உள்ளனர். புதுச்சேரியில் ஆய்வுக்கு வந்த மத்திய குழு இரண்டாக பிரிந்து அதில் உள்துறை அமைச்சகத்தின் பேரிடர் மேலாண்மை இணை செயலாளர் ராஜேஷ் குப்தா தலைமையிலான மத்திய குழுவினர் டி என் பாளையம் இருளர் குடியிருப்பு பகுதியில் வீடு வீடாக சென்று பார்த்தனர். அங்கிருந்து திரும்பி வரும்போது டி என் பாளையம் காலனியைச் சேர்ந்த மக்கள் மத்திய குழுவுடன் வந்த காரை வழிமறித்தனர். அப்போது இணை செயலாளர் ராஜேஷ் குப்தாவிடம் மழை வெள்ளத்தால் தங்களின் ரேஷன் கார்டு உள்ளிட்ட ஆவணங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் மின்சாரமும் இல்லை என குற்றம் சாட்டினர். அரசு தரப்பில் இருந்து வந்த எங்களுக்கு எந்தவித உதவிகளையும் செய்யவில்லை என தங்கள் ஆவேசத்தை வெளிப்படுத்தினர். இதையடுத்து அவர் டி என் பாளையம் பெட் பகுதியில் தண்ணீர் தேங்கியுள்ள குடியிருப்பு பகுதிகளை பார்வையிட்டுவிட்டு அங்குள்ள அரசு நடுநிலைப் பள்ளி அருகே புறப்பட்டு வந்தார். அங்கு இணை செயலாளர் ராஜேஷ் குப்தா, தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் பேரவைத் தலைவருமான செல்வம், புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் ஆகியோரை மக்கள் முற்றுகையிட்டு ஆவேசமாக பேசினர். மலட்டாற்றை சுத்தம் செய்யாத காரணத்தால் மழை வெள்ளம் குடியிருப்புகளுள் புகுந்ததாகவும் வெள்ளம் புகுந்த நேரத்தில் அரசு அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டினர். இங்குள்ள மாரியம்மன் கோவில் வீதி பகுதியை பார்வையிட வேண்டும் என கூறினர். ஆனால் மத்திய குழுவினர் பல்வேறு இடங்களுக்கு செல்ல வேண்டும் என தெரிவித்தனர். ஆனாலும் தொடர்ந்து மக்கள் அவர்களை மறித்து வைத்துக் கொண்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. மாவட்ட ஆட்சியரின் பாதுகாவலர் தடுத்த நிலையில் அவரிடம் மக்கள் கோபத்துடன் கடிந்து கொண்டனர். இதையடுத்து மத்திய குழுவினர் அங்குள்ள மலட்டாறு பகுதியை சென்று பார்வையிட்டு அங்கிருந்து புறப்பட்டு பிற இடங்களுக்கு சென்றனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
இடிஞ்சு கிடக்கு, வாசலெல்லாம் இடிஞ்சு கிடக்குது. அப்போ நாங்கெல்லாம் மனுஷனை தெரியல, அவங்க
கொஞ்சம் வழி விடுங்க சார், கொஞ்சம் வழி விடுங்க.
ஒண்ணுமே வீட்டுக்குள்ளே போக முடியல. ஒருத்தவங்க வந்து பார்க்கல. பன்னெண்டரை மணிக்கு தண்ணி கொஞ்சம் பார்க்கல. அவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கோம் நாங்க.
புதுச்சேரியில் சின்ன வீராம்பட்டினம் பகுதியில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளியை மூட எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்களின் பெற்றோர்கள் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சின்ன வீராம்பட்டினம் மீனவ கிராமத்தில் சுமார் நூறு ஆண்டுகளாக அரசு தொடக்கப்பள்ளி இருந்து வருகிறது. இந்த பள்ளியில் ஆரம்ப வகுப்பு முதல் இரண்டாம் வகுப்பு வரை செயல்பட்டு வந்தது. இந்த பள்ளியில் தற்போது பதினான்கு மாணவர்கள் மட்டுமே படித்து வருகின்றனர். இதற்கான கட்டிடம் தற்போது சேதமடைந்துள்ளதாக சமூக வலைதளத்தில் வைரலானது. இதனைத் தொடர்ந்து பள்ளி கட்டடத்தை கல்வித்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். நிலையில் சின்ன வீராம்பட்டினம் பகுதியில் உள்ள பள்ளி இயங்காது என அறிவித்து அரசாணை கடந்த சில நாட்களுக்கு முன்பு வெளியிடப்பட்டது. குறைந்த மாணவர்கள் இருப்பதால் ஓடவெளி பகுதிக்கு மாணவர்களை இடமாற்றம் செய்ய அறிவித்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் மற்றும் கிராம மக்கள் ஆகியோர் இப்பகுதியில் தொடர்ந்து பள்ளி செயல்பட வலியுறுத்தி கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர். நிலையில் சாலையில் அமர்ந்து அவர்கள் போராட்டம் நடத்தினர். இது பற்றி தகவல் அறிந்த முதன்மை கல்வி அதிகாரி மோகன், வட்ட ஆய்வாளர் லிங்கசாமி ஆகியோர் சம்பவ இடத்திற்கு வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட கிராம மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது கிராம மக்கள் பள்ளி கட்டிடம் சீரமைக்கும் வரை சமுதாய நலக்கூடத்தில் பள்ளி செயல்பட வேண்டும் என வலியுறுத்தினர். இதனை ஏற்ற கல்வித்துறை அதிகாரிகள் சமுதாய நலக்கூடத்தில் பள்ளி செயல்படும் என்றும் விரைவில் பள்ளி கட்டிடம் சீரமைக்கப்படும் என்றும் உறுதியளித்தனர். இதையேற்று கிராம மக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
என் பேர் ஆயிஷா சாரதி. நான் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எங்களுக்கு இந்த ஸ்கூல் வேணும். ஏன்னா சின்ன பசங்களும் இங்கே தான் படிக்கிறாங்க, நாங்களும் இங்கே தான் படிப்போம், படிச்சிருக்கோம், இனிமேட்டு படிப்பாங்க. இங்கே ஸ்கூல் வசதி தான் மட்டும்தான் இருக்குது. இங்கே பஸ் வசதி, ஒரு ஹாஸ்பிட்டல் வசதி கூட இல்லை. இங்கே இருக்க ஒரே வசதி ஸ்கூல் தான். இப்போ அந்த ஸ்கூலையும் இடிச்சிட்டிங்கன்னா பசங்க வந்து பஸ்ஸில் ரெண்டு கிலோமீட்டருக்கு போவாங்க, அதே அங்கே போகிறதுக்கெலாம். அதனால எங்களுக்கு இந்த ஸ்கூல் வேணும்.
நம்ம சொசைட்டி மூலயமா ஒரு கோரிக்கை வச்சோம் புதுச்சேரி அரசுக்கு. இந்த பள்ளி வந்து மிகவும் பழுதடைந்த நிலையில் இருக்குது. இதை நவீன வசதிகள் கூடிய கட்டிடமாக விரைவாக மாற்றி இப்போ இருக்கிற மாணவர்களை மாற்று இடத்துல இயங்க வச்சுட்டு இயங்க வச்சுட்டு இந்த பள்ளி மாணவர்கள் வந்து மாற்று இடம் ரெடி பண்ணி இப்போ தற்காலிகமாக இயங்க வச்சுட்டு இதை நவீன வசதிகளோட கட்டடத்தை கட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கேட்டிருந்தோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அரசு ஒரு அறிவிப்பு விட்டிருக்காங்க. ஒற்றை இலக்கில் பள்ளி மாணவர்களை இயங்குறதுனால வந்து இவங்களை வந்து மாற்று ஓடவழி பள்ளிக்கூடத்துக்கு மாற்றிட்டு இங்கே இருக்கிற அரசு பணியாளர்களையும் அங்கே மாற்றிட்டு இந்த பள்ளிக்கூடத்தோட நிலை என்னன்னே தெரியாமல் வந்து அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதுதான் இங்கே இருக்கிற மக்களுக்கு ஒரு குழப்பமாகவும் இருக்குது.
புதுச்சேரி காமராஜர் ஓவிய கலைக்கூடம் சார்பில் பாரதி பூங்காவில் நடைபெற்ற ஓவிய கலைஞர்களின் சாலையோர ஓவிய கண்காட்சியினை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தொடங்கி வைத்து பார்வையிட்டார். காமராஜர் ஓவிய கலைக்கூடம் சார்பில் சாலையோர ஓவிய கண்காட்சி புதுச்சேரி பாரதி பூங்காவில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. ஓவிய கண்காட்சியை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தொடங்கி வைத்தார். சபாநாயகர் ஏமலம் செல்வம், கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாள், காமராஜர் ஓவிய கலைக்கூட நிறுவனர் திலக், ஆலோசகர் மேகராஜ் ஆகியோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய துணைநிலை ஆளுநர், புதுச்சேரியின் கலைகள் பண்பாட்டு வளர்ச்சியை வரலாறாக கொண்டுள்ளதாகவும் சாலையோர ஓவிய கண்காட்சி வெகுவாக தன்னை கவர்ந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் கூறுகையில், ஓவியங்கள் நம்முடைய நீண்ட நெடிய வரலாறு மற்றும் கலாச்சார பயணத்தை அதன் மைல்கற்களை வெளிப்படுத்துவதாகவும் தெரிவித்துள்ளார். இதில் ஏராளமான கைவினை மற்றும் ஓவியப் பொருட்கள் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்தது. இதில் ஓவியர்கள் மற்றும் கைவினைஞர்கள் கைவண்ணத்தில் பல்வேறு ஓவியங்கள், கலைப்பொருட்கள் இடம்பெற்றது. இதனை பள்ளி மாணவர்கள் உட்பட ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்டுகளித்தனர். புதுச்சேரியில் தீபாவளி சீட்டு நடத்தி பதினாறு லட்சம் ரூபாய்க்கு மேல் மோசடி செய்த தம்பதியை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான வானூர் நாராயணபுரத்தைச் சேர்ந்தவர் புருஷோத்தமன் தனியார் நிறுவன ஊழியராக பணியாற்றி வருகிறார். இவர் மனைவி கீதாவுடன் இணைந்து தீபாவளி நகை சீட்டு நடத்தி வந்ததாக தெரிகிறது. சீட்டில் சேர்பவர்களுக்கு இரண்டு கிராம் தங்க நாணயம், பத்து கிராம் வெள்ளி மற்றும் மூன்றாயிரம் ரூபாய் மதிப்பிலான மளிகைப் பொருட்கள் வழங்குவதாக கூறியுள்ளதாகவும் தெரிகிறது. இதை நம்பி கரசூர் பகுதியைச் சேர்ந்த நூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் பதினாறு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய் வரை தீபாவளி சீட்டு கட்டியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் தீபாவளி பண்டிகை முடிந்தும் அவர்கள் கூறியபடி பொருட்கள் ஏதும் வழங்கவில்லை. இதையடுத்து சீட்டு கட்டியவர்கள் புருஷோத்தமன் வீட்டிற்கு சென்று கேட்டபோது சில தினங்களில் தருவதாக கூறியுள்ளார். இந்நிலையில் கணவன் மனைவி வீட்டை பூட்டிவிட்டு தலைமறைவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட சாந்தி என்பவர் அளித்த புகாரின் பேரில் சேதராப்பட்டு காவல் நிலையத்தில் வழக்கு பதிந்து புருஷோத்தமன், கீதா ஆகியோரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்டு ஒரு வாரம் ஆகியும் நீங்காத சோகமாக வெள்ளத்தால் குப்பைகளான வீட்டு உபயோகப் பொருட்கள் சுத்தம் செய்ய ஆளின்றி மக்கள் அவதியடைந்துள்ளனர். புதுவையில் வீசிய புயல், கனமழை, வெள்ளப்பெருக்கால் நகரின் முக்கிய பகுதிகளான வெங்கடா நகர், ரெயின்போ நகர், கோவிந்த சாலை, எழில் நகர், கிருஷ்ணா நகர் போன்ற பகுதிகள் மூழ்கியது. அனைத்து வீடுகளிலும் மழை வெள்ளம் ஐந்து அடிக்கு மேல் புகுந்ததால் உடைமைகளை விட்டுவிட்டு அனைவரும் மாடியிலும் உறவினர் வீடுகளிலும் தஞ்சமடைந்தனர். ஒரு வார காலத்திற்கு பிறகு அவரவர் வீட்டுக்கு திரும்பியுள்ள நிலையில் அனைத்து அறைகளிலும் நீர் நிரம்பியதால் பொருட்கள் அனைத்தும் நீரில் மிதந்துள்ளன. மின்சார பொருட்கள், படுக்கை தலையணை, பெட்ஷீட் போன்றவை மழை வெள்ளத்தால் மூழ்கி துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் வீட்டுக்குள் செல்ல முடியாத நிலையில் மக்கள் உள்ளனர். இதனை சுத்தம் செய்வதற்கு கூட ஆள் கிடைக்கவில்லை என அவர்கள் வருத்தத்துடன் தெரிவித்து வருகின்றனர்.
டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் போன்ற எலக்ட்ரானிக் பொருட்களும் படுக்கை, தலையணை போன்றவைகளும் வீதியில் குப்பைகளாக வீசப்பட்டுள்ளன. நகரின் முக்கிய சாலைகளில் குப்பைகள் குவிந்துள்ளன. கடன் பெற்று வாங்கிய பொருட்கள் வீணாகிவிட்டதாக குடியிருப்பு வாசிகள் கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளனர். இது மட்டுமல்லாமல் இதுபோன்ற குப்பைகளால் நகரின் பிற பகுதிகளிலும் குப்பைகள் அதிகரித்து தூய்மை பணியில் ஈடுபடுபவர்களுக்கு பெரும் சிரமத்தையும் ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காமராஜர் தொகுதி ரெயின்போ நகரில் இருக்கிறோம். எவ்வளோ குப்பை பாருங்கள்.
ரெயின்போ நகர் செகண்ட் கிராஸில் இருக்கேன் சார். தண்ணி பிரச்சனை ரொம்ப பெரும் பிரச்சனையாக இருக்குது சார். மழை பெஞ்சாலே எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. எல்லாமே எங்களுக்கு ரொம்ப வாழ்வாதாரம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். எங்களுக்கு ஒரு பால் பாக்கெட் வாங்கணுன்னா கூட தண்ணியில் நீந்திட்டு தான் போக மாதிரி இருக்குது சார். எங்களுக்கு அரசாங்கம் வந்து எங்களுக்கு இதுக்கு இந்த தண்ணி போகா போகிற அளவுக்கு எங்களுக்கு வழி பண்ணி கொடுக்கணும் சார். பண்ணி தரேன்னு சொன்னாங்க, ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு எதுவும் செய்யலை சார். துர்நாற்றம் வீசுது, எல்லாமே தான் சார் வீசுது.
இந்த பகுதியில் குப்பையில எல்லாம் எடுத்துட்டாங்களா?
குப்பையெல்லாம் வந்து அதாவது எப்படின்னாக்கா குப்பை அவங்க எப்படி சொல்கிறதுன்னு தெரியலிங்க சார். குப்பை வந்து நாங்கள் எப்போ எடுக்கிறோமோ அப்போ தான் நாங்கள் எடுப்போம்.
புதுச்சேரியில் பதினைந்து ஆண்டுகளாக ஒரு பள்ளி கட்டிடம் கட்ட முடியவில்லை என அரசு அதிகாரிகளின் செயல்பாடுகளை முதலமைச்சர் ரங்கசாமி கூறி தனது ஆதங்கத்தை வெளியிட்டுள்ளார். பணியாளர் நலம் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை சார்பில் நடந்த விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி பேசுகையில், நிர்வாகத்தின் செயல்பாடு விரைவாக இருப்பதுதான் நிர்வாக சீர்திருத்தம் என குறிப்பிட்டுள்ளார். ஒரு துறையில் பணியாற்றும் அதிகாரி ஒரு திட்டத்தை முடியும் என கூறுவதாகவும், அதே அதிகாரி வேறு துறைக்கு செல்லும் போது அது முடியாது என கூறினால் திட்டத்தை எப்படி முடிக்க முடியும் என கேள்வி எழுப்பியுள்ளார். ஒரு பள்ளியில் ஆண்டுதோறும் மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் புதிய பள்ளி கட்டிடம் கட்ட வேண்டும் என தான் சட்டமன்ற உறுப்பினராக, அமைச்சராக, முதலமைச்சராக இருந்தபோது கூறியும் அதற்கான இடத்தை காண்பித்தும் பதினைந்து ஆண்டுகளாக கட்டிடம் கட்ட முடியவில்லை என அவர் தனது ஆதங்கத்தை பதிவிட்டுள்ளார். அப்படி இருந்தால் எப்படி முன்னேற்றம் கிடைக்கும் என்றும் அதிகாரிகள் செயல்பாடு மக்களுக்கான பயன்கள் விரைவாக செல்லும் வகையில் இருக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சேதராப்பட்டு பகுதியில் உள்ள தனியார் தொழிற்சாலையில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தினால் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதமாயின. புதுச்சேரி சேதராப்பட்டு புதிய காலனி அருகே மரத்தூள் அரைத்து அதனை தொழிற்சாலைகளுக்கு அனுப்பும் தொழிற்சாலை இயங்கி வருகிறது. இந்த தொழிற்சாலையில் வடமாநில தொழிலாளர்கள் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்டோர் வேலை செய்து வருகின்றனர். மரப்பட்டறையிலிருந்து வரும் மரத்தூள்கள் சவுக்கு மில்லர்கள் அரைத்து அதனை காய வைத்து கட்டையாக தயாரித்து காலாப்பட்டில் மாத்திரை தயாரிக்கும் தொழிற்சாலை உள்ளிட்ட தொழிற்சாலைகளின் கொதிகலனுக்கு அனுப்பி வைக்கின்றனர். ஞாயிற்றுக்கிழமை காலை இயந்திரத்தில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதாக தெரிகிறது. இதனால் ஏற்கனவே அங்கு வைக்கப்பட்டிருந்த மரத்தூள்கள் தீயில் எரிந்தது. இந்த தீ விபத்தினால் புகை மண்டலம் ஏற்பட்டு அந்த பகுதியில் உள்ள குடியிருப்பு பகுதிகளுக்கு பரவியது. உடனே சேதராப்பட்டு தீயணைப்பு வாகனம் வரவழைக்கப்பட்டு சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயணைப்புத் துறையினர் தீயை அணைத்தனர். விபத்து நடந்த தொழிற்சாலைக்கு அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் திரண்டு வந்தனர். இந்த தொழிற்சாலை மூலம் பொதுமக்களுக்கு சுகாதார சீர்கேடு நடப்பதாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு சேதராப்பட்டு காவல் உதவி ஆய்வாளர் ராஜேஷ் விரைந்து வந்து பொதுமக்களை சமாதானப்படுத்தினார். இந்த தீ விபத்தினால் சுமார் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசமாயின.
என் பேர் அருள், வழக்கறிஞராக நான் இருக்கிறேன். நான் சேதராப்பட்டு கிராமத்தில் இருக்கிறேன். சேதராப்பட்டு புதிய காலனி அருகாமையில், குடியிருப்பு பகுதி அருகாமையில் சன் ஃபியூ ஃபியூல்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது, மரத்தூள் அரைக்கிற கம்பெனி. இந்த கம்பெனி மூலயமா இங்கே மரத்தூள் அரைக்கிற கம் எல்லா துகள்களும் இந்த கிராமத்தில் இருக்கிற குடியிருப்பு பகுதி எல்லாமே பரவி, அந்த பரவனத்தின் அடிப்படையில் தண்ணியில் பட படிகிறது, வீட்டு மேலே படிகிறது, எல்லா இதனால் நோய்கள் வந்து அதிகமாக உருவாகுது. அந்த பரவுறது வந்து உணவுப் பொருட்கள் கலக்குது, குடிக்கிற குடிநீரில் கலக்குது. இதை இதை கலந்ததுனால தொடர் இரும்பல், மக்களுக்கு தொடர் இரும்பல், நெஞ்செரிச்சல், இதய சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இதை இதனால் ஏற்படுது. இது சம்பந்தமாக இந்த கம்பெனி லைசன்ஸ் இல்லாமல் இயங்குதுன்னு வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையரிடம் வந்து புகார் அளித்தோம். ச கடந்த மாதம் அவர் சம்மன் அனுப்பிக்கிறதா மட்டும்தான் சொல்கிறாரு. இது வரைக்கும் எந்த வித நடவடிக்கையும் எடுக்கலை. இந்த துகள்கள் வந்து இந்த காற்று மாசுபடுது, நீர் மாசுபடுது, எல்லா வகையிலும் இது வந்து கெடுதலாக தான் இருக்குது. அனுமதி இல்லாமல் சுதந்திரமாக இந்த கம்பெனி வந்து இயங்குது. இன்றைக்கி வந்து ஃபயர் ஏற்பட்டு இங்கே இந்த ஃபயர் வந்து மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு எடுக்காத அளவுக்கு தீயணைப்புத்துறை வந்து அணைச்சிட்டாங்க. இல்லைன்னா பெரிய சேதாரம் ஏற்பட்டிருக்கும். இதன் மூலம் தெரிவிச்சுக்கிறேன்.
புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வெளிப்புற நோயாளிகள் சிகிச்சை பிரிவு இயங்காத நாட்கள் குறித்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஜிப்மர் முதன்மை நிர்வாக அதிகாரி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஜிப்மர் நிறுவனத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொது விடுமுறை தினங்களாக பதினாறு நாட்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும், அதில் ஜனவரி ஒன்றாம் தேதி, பதினான்காம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி உள்ளிட்ட பதினாறு நாட்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தவிர வரையறுக்கப்பட்ட விடுமுறைகள் என்ற அடிப்படையில் ஆங்கில புத்தாண்டு, போகி, திருவள்ளுவர் தினம் உள்ளிட்ட சில தினங்களும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளன. புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டுள்ள பொது விடுமுறை தினங்களில் அவசர சிகிச்சை பிரிவை தவிர மற்ற வெளிப்புற நோயாளிகள் சிகிச்சை பிரிவுகள் இயங்காது என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் தகவல் தொடர்பு அதிகாரி பேசுவதாக கூறி அரவிந்தர் ஆசிரம பெண்ணிடம் பதினோரு லட்சம் ரூபாய் மோசடியில் ஈடுபட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுவை குருசுக்குப்பத்தை சேர்ந்த பெண் ஒருவர் அரவிந்தர் ஆசிரமத்தில் பணியாற்றி வருகிறார். அவரது செல்போன் எண்ணுக்கு அழைப்பு ஒன்று வந்ததாக கூறப்படுகிறது. மறுமுனையில் பேசியவர் தகவல் தொடர்புத்துறை அலுவலகத்திலிருந்து அதிகாரி பேசுவதாக தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தங்களது ஆதார் மற்றும் செல்போன் எண் ஆகியவை பெண்களுக்கு எதிரான சட்டவிரோத செயலுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். இந்த வழக்கிலிருந்து தங்களை விடுவிக்க வேண்டுமென்றால் பணம் கொடுக்க வேண்டும் என்றும் மிரட்டியுள்ளார். இதனால் பயந்து போன அந்த பெண் பதினோரு லட்சத்தை அனுப்பினார். அதன் பின்னர் அந்த செல்போன் எண்ணுக்கு தொடர்பு கொள்ள முயன்றிருக்கிறார். ஆனால் அது முடியவில்லை. இதனால் தான் மோசடி செய்யப்பட்டதை அறிந்து அதிர்ச்சியடைந்த அவர் இது குறித்து அளித்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
காரைக்கால் திருநள்ளாறு திருலோகநாதர் கோவில் நில மோசடி வழக்கில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக காரைக்கால் மாவட்ட செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான ஓமலிங்கம் மீது திருநள்ளாறு காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்துள்ளனர். காரைக்காலில் கோவில் நிலத்தை போலி ஆவணம் மூலம் பட்டா மாற்றி மோசடி செய்த வழக்கில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட செயலாளருமான ஓமலிங்கம் தேடப்படும் குற்றவாளியாக அறிவித்து காவல்துறையினர் தேடி வருகின்றனர். காரைக்கால் திருநள்ளாறு தக்கலூர் திருலோகநாதர் சுவாமி கோவிலுக்கு சொந்தமான இரண்டு ஏக்கர் நிலம் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திருநள்ளாறு தெற்கு வீதியைச் சேர்ந்த நித்யானந்தம் காரைக்கால் வட்டார காங்கிரஸ் தலைவர் சிவகுமார் என்பவருக்கு போலி ஆவணம் மூலம் விற்பனை செய்ததாக தெரிகிறது. இது தொடர்பாக நித்யானந்தம் சிவகுமார் மீது கடந்த செப்டம்பர் மாதம் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட சிவகுமார் கைது செய்யப்பட்டார். விசாரணையில் கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இதே கோவிலுக்கு சொந்தமான திருநள்ளாறு சாலையில் உள்ள ஒரு ஏக்கர் நிலத்தை நித்யானந்தம் கோட்டுச்சேரி தொகுதி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓமலிங்கத்திடம் விற்பனை செய்ததாக தெரிகிறது. ஓமலிங்கம் அதே பகுதியைச் சேர்ந்த சண்முகம் மனைவி புனிதவதிக்கு விற்பனை செய்துள்ளார். தற்போது அந்த இடத்தில் பெட்ரோல் பங்க் இயங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. கோவில் நில மோசடி வழக்கில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓமலிங்கத்தை கடந்த செப்டம்பர் மாதம் முதல் திருநள்ளாறு காவல்துறையினர் அவர் தேடி வந்தனர். ஓமலிங்கம் தலைமறைவானதால் தேடப்படும் குற்றவாளியாக காவல்துறையினர் அறிவித்து நோட்டீஸ் வெளியிட்டுள்ளனர். மேலும் இது குறித்து காரைக்கால் மாவட்ட அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், திருநள்ளாறு காவல் நிலைய விசாரணை அதிகாரி அழைத்ததன் பேரில் ஓமலிங்கம் தனது தாயார் காலமான அடக்க சடங்குகள் முடிந்து அடுத்த நாள் விசாரணை அதிகாரியிடம் நேரில் ஆஜராகி நடந்தவற்றை விளக்கி கூறியதாகவும் எழுதி கொடுத்துவிட்டு வந்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இப்படி இருக்கையில் விசாரணை அதிகாரி ஓமலிங்கம் அவர்களை தேடப்படும் குற்றவாளி என்று விளம்பரப்படுத்தியுள்ளதாகவும் இவர் விசாரித்து நடவடிக்கை எடுக்கிறாரா அல்லது யாருடைய தூண்டுதலின் பேரில் இது போன்று செயல்படுகிறார் என கேள்வி எழுப்பியுள்ளனர். இவரது சட்டத்திற்கு அப்பாற்பட்ட நடவடிக்கை மாவட்ட அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வன்மையாக கண்டிப்பதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் மட்டும் கடந்த மூன்று மாதங்களில் சைபர் மோசடி கும்பலிடமிருந்து எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மற்றும் நூற்றி இருபத்தி ஒரு செல்போன்கள் மீட்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி காவல் நிலையங்களில் பொதுமக்கள் குறைகேட்பு கூட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. புதுச்சேரி கோரிமேட்டில் உள்ள சைபர் கிரைம் காவல் நிலையத்திலும் பொதுமக்கள் குறைகேட்பு கூட்டம் சனிக்கிழமை நடைபெற்றது. இதில் சைபர் கிரைம் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைத்தன்யா தலைமையில் ஆய்வாளர்கள் தியாகராஜன், கீர்த்தி ஆகியோர் முன்னிலையில் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எண்பத்தைந்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களுடைய சைபர் கிரைம் சம்பந்தமான குறைகளை தெரிவித்தனர். அப்போது முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைத்தன்யா மக்களின் குறைகளை உடனடியாக நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டார். மேலும் கடந்த மூன்று மாதங்களாக பொதுமக்கள் இணையவழி மோசடி கும்பலிடமிருந்து எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பணம் மீட்கப்பட்டுள்ளதாகவும், மேலும் காணாமல் போன நூற்றி இருபத்தி ஒரு செல்போன்கள் மீட்கப்பட்டு உரியவரிடம் காவல்துறை ஒப்படைத்துள்ளதாகவும் தெரிவித்தார். அதுபோல் உருளையன்பேட்டை, முதலியார்பேட்டை, கோரிமேடு, நெட்டப்பாக்கம் தெற்கு போக்குவரத்து காவல் நிலையம், புதுச்சேரி கோரிமேடு சைபர் கிரைம் காவல் நிலையம், மாஹே மற்றும் ஏனாம் காவல் நிலையங்களிலும் மக்கள் குறைகேட்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் நூற்றி இருபத்தி ஒரு புகார்களில் எண்பத்தி எட்டு புகார்களுக்கு தீர்வு காணப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியில் பெய்த கனமழை மற்றும் வெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்ட பழங்குடி மக்களுக்கு மதிய உணவு வழங்க புதுச்சேரி மாநில பழங்குடி மக்கள் கூட்டமைப்பினர் ஏற்பாடு செய்திருந்தனர். கடந்த சில நாட்களில் புயல், மழை, வெள்ளம் காரணமாக மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு பசினி பட்டினியால் வாடும் ஏழை பழங்குடி மக்களுக்கு புதுச்சேரி மாநில பழங்குடி மக்கள் கூட்டமைப்பினர் சார்பில் மதிய உணவு வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநில பழங்குடி மக்கள் கூட்டமைப்பின் தலைவர் ராம்குமார் தலைமையில் துணைத் தலைவர் சக்திவேல், செயலாளர் புருஷோத்தமன் உள்ளிட்டோர் நிர்வாகிகள் கலந்து கொண்டு டி என் பாளையம், கரிக்கலாம்பாக்கம், மங்கலம், கோர்க்காடு, உருவையாறு உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள பழங்குடியின மக்களுக்கு மதிய உணவு வழங்கினர். புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலை இசிஆர் மின்பாதையில் பராமரிப்பு பணி மேற்கொள்ள இருப்பதால் வரும் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை அப்பகுதியில் மின்தடை ஏற்படும் என புதுச்சேரி மின்துறை அறிவித்துள்ளது. கவுண்டன்பாளையம், காந்தி நகர், கஸ்தூரிபாய் நகர், பேட்டையான் சத்திரம், திலகர் நகர், குண்டுபாளையம், நவசக்தி நகர், விவிபி நகர் மற்றும் அதனை சார்ந்த பகுதிகளில் மின்தடை ஏற்படும் என மின்துறை அறிவித்துள்ளது. இனி புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை காணலாம்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
புதுவையில் இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம் வழங்குபவர்கள்
Muthu gold house, Pondicherry.
தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி பதினைந்து ரூபாய்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
வெள்ளி பத்து கிராம் தொள்ளாயிரத்தி எழுபது ரூபாய். இத்துடன் ஏஎம்என் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.
புதுச்சேரி உங்கள் ஏஎம்என் டிவி செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.